கதையின் தொடர்ச்சி. இருபத்தி இரண்டாம் அத்தியாயம். பவழமல்லி மலர்ந்தது. வாதாபி மாளிகையின் சிவகாமி சௌக்கியமாகத்தான் இருந்தாள். அதாவது அவளுடைய தேகம் சௌக்கியமாகத்தான் இருந்தது. ஆனால் அவளுடைய உள்ளமோ ஒரு கணமேனும் சாந்தி காணாமல் அமைதியின்றி அலைந்து கொண்டிருந்தது. வருஷங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து போய்க் கொண்டிருந்தன. ஒவ்வொரு வருஷமும் வசந்தம், வேநீர் முதலிய பருவ காலங்கள் வந்து போய்க் கொண்டிருந்தன. வருஷங்களையும் பருவ காலங்களையும் கணக்கிடுவதற்கு சிவகாமி ஒரு வழி கண்டுபிடித்திருந்தாள். அவள் வசித்த மாளிகையின் பின்முற்றத்தின் கிணற்றின் அருகே ஒரு பவழமல்லி மரம் இருந்தது. சிவகாமி வாதாபிக்கு வந்த வருஷத்திலே அந்த பவழமல்லி செடியை அவள் தன் கைகளாலேயே கிணற்றின் அருகே நட்டாள். நாகநந்தி அடிகள் அஜந்தா மலை பிராந்தியத்தை பற்றி வர்ணனை செய்த பொழுது அந்த பிரதேசத்திலே ஆவணி புரட்டாசி மாதங்களில் கணக்கில்லாத பாரிஜாத மலர்கள் வியாபித்து குலுங் குலுங்கும் என்றும் அந்த நறுமலர்களின் இனிய மணம் நெடும் தூரம் காற்றிலே பரவி அந்த பக்கம் வருவோருக்கெல்லாம் இன்ப போதையை உண்டாக்கும் என்றும் சொன்னார். அதை கேட்ட சிவகாமி அந்த செடிகளில் ஒன்றை தனக்காக கொண்டு தர வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டாள். அவளுடைய வேண்டுகோளை கட்டளையாக மதித்து புத்த பிக்ஷு சீக்கிரத்திலே அஜந்தா மலை பிராந்தியத்திலிருந்து பவழமல்லி செடி ஒன்றை தருவித்து கொடுத்தார். அந்த செடியை சிவகாமி நட்டு கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து வந்தாள். கண்ணீருடனும் தண்ணீருடனும் விட்டு வளர்த்து வந்தாள். அந்த பவழமல்லி செடியில் முதல் முதலில் இளம் தளிர் விட்ட பொழுது சிவகாமியின் உள்ளம் துள்ளி குதித்தது.
புதிய கிளை கிளம்பிய பொழுது துயரத்தால் வெதும்பிய அவள் உள்ளம் குதூகலத்தினால் பொங்கியது. முதல் முதலில் அந்த செடியிலே மொட்டு அரும்பிய பொழுது அது பூவாக மலர்ந்த பொழுதும் சிவகாமி சிறிது நேரம் தன் துயரங்களை எல்லாம் மறந்து ஆனந்த கடலிலே மிதந்தாள். கிளிமூக்கின் வடிவான அந்த அழகிய இதழ்களையும் செம்பவழம் நிறம் கொண்ட அந்த காம்புகளையும் பார்த்து பார்த்து மகிழ்ந்தாள். நேரம் ஆக ஆக சூரியன் வான்மார்க்கத்திலே ஏற ஏற அந்த மெல்லிதழ் மலர் வா வர வர வாடி சுருங்கி கடைசியிலே கருகி உதிர்ந்த பொழுது தற்காலிகமாக குளிர்ந்து தளிர்ந்திருந்த அவளுடைய இருதயம்
வாடி கருகி தீந்தது. செடி நன்றாக வேரூன்றி கிளைத்து தழைத்த பிறகு அதை கவலையுடன் பராமரிக்கும் வேலை சிவகாமிக்கு இல்லாமல் போயிற்று. அந்த செடியை கொண்டு பருவங்களையும் வருஷங்களையும் சிவகாமி கணக்கிட்டு வரத் தொடங்கினாள். மனிதர்களின் எலும்பு வரை குளிர செய்த பனிக்காலத்திலே அந்த பவழமல்லிகை மரத்தின் இலைகள் எல்லாம் காய்ந்து உலரத் தொடங்கும். இளவேநீர் காலத்திலே புதிய இளம் தளிர்கள் துளிர்க்கத் தொடங்கும். முதுவேநீர் காலத்திலே இலைகள் முற்றிலும் முற்றுவதோடு மொட்டுகளும் அரும்ப ஆரம்பிக்கும். உக்கிரமான மேல் காற்றோடு மழை கொட்டும் ஆனி ஆடி மாதங்களில் அந்த பவழமல்லி செடி பேயாட்டம் ஆடி படாத பாடுபடும். அதை பார்க்கவும் சகிக்காமல் சிவகாமி வீட்டுக்குள்ளேயே பித்து பிடித்தவள் போல உட்கார்ந்திருப்பாள்.
ஆவணி புரட்டாசி மாதங்களில் அந்த பவழமல்லிகை செடி பச்சை பசேல் என்ற இலைகளை அடியோடு மறைத்து விடுவதற்கு போட்டி போடும் மலர்கள் குலுங்கி பெற்று அது ரொம்ப அழகாக விளங்கும். அந்த காலங்களிலே சிவகாமி முற்றத்தின் படிக்கட்டின் மீது உட்கார்ந்து அந்த செடியை வெகுநேரம் பார்த்து கொண்டிருப்பாள். நவ ஆலயங்களின் விக்கிரகத்துக்கு பவழமல்லி மலர்களை கொண்டு புஷ்ப பாவாடை அலங்காரம் செய்வார்கள் என்பதை நினைவு கூர்வாள். அதோடு தான் வாதாபிக்கு வந்து ஒரு விஜயதசமி ஆயிற்று என்றும் கணக்கிடுவாள். இவ்வாறு கணக்கிட்டு வந்ததில் சிவகாமி வாதாபி நகரத்திற்கு வந்தது இப்பொழுது ஒன்பது வருடங்கள் ஆகிவிட்டன. கதையின் தொடர்ச்சி. இருபத்தி மூன்றாம் அத்தியாயம். சீன யாத்ரிகர். வாதாபி நகரத்தின் வீதிகளில் தன்னை நடனமாட சொன்னதால் ஏற்பட்ட அவமான உணர்ச்சியின் வேகம் நாளாக ஆக சிவகாமியின் உள்ளத்திலே குறைந்து மங்கி வந்தது. தமிழகத்திலிருந்து சிறைப்பிடித்து கொண்டு வரப்பட்டவர்கள் எல்லோரும் அவரவர்களுக்கு ஏற்ற ஒவ்வொரு தொழிலில் ஈடுபட்டு குடியும் குடித்தனமாக வாழத் தொடங்கினார்கள். அவர்களில் சிலர் சிலர் சில சமயம் சிவகாமியை பார்க்க வருவதுண்டு. அப்படி வருகிறவர்களின் மனதிலே கோபமோ வன்மமோ ஒன்றுமில்லை என்பதையும் சிவகாமி கண்டாள். இதையெல்லாம் எண்ணி பார்த்தபொழுது தான் ஆத்திரப்பட்டு சபதம் செய்ததன் அறியாமையையும் மாமல்லருடன் போகாமல் அவளை அவரை திருப்பி அடித்ததன் மௌடீகமும் அவளுக்கு மென்மேலும் நன்கு புலனாயின. ஆயினும் பெண்களின் இயல்புக்கு ஒத்தபடி தான் செய்த தவறுக்கு மாமல்லர் மீதே சிவகாமி பழியை போட்டாள். என்ன இருந்தாலும் நான் அறியாத பெண்தானே, ஏதோ அவமானத்தினாலும் ஆத்திரத்தினாலும் துன்பப்பட்டு இந்த மாதிரி சபதம் செய்தேன். ஆண் பிள்ளையும் அறிவாளியுமான அவரல்லவா என்னை பலவந்தப்படுத்தி பிடிவாதமாக அழைத்து போயிருக்க வேண்டும். சேனாதிபதி பரஞ்சோதி சொன்னாரே, அதன்படி ஏன் அவர் செய்திருக்க கூடாது என்று அடி அடிக்கடி எண்ணமிட்டாள். வருஷங்கள் செல்ல செல்ல மாமல்லர் மறுபடியும் வந்து தன்னுடைய சபதத்தை நிறைவேற்றி தன்னை அழைத்து போவார் என்ற நம்பிக்கை சிவகாமிக்கு குறைந்து கொண்டே வந்தது. அது எவ்வளவு பிரம்ம பிரயத்தனமான காரியம், எவ்வளவு அசாதாரணமான விஷயம் என்பதை உணரா உணரலானாள். தான் செய்த சபதம் பிசகானது. அறியாமையினால் அத்தகைய அசாத்தியமான காரியத்தை சொல்லிவிட்டேன். அதை தாங்கள் பொருட்படுத்த வேண்டாம். என்னை எப்படியாவது வந்து கூட்டி போங்கள் என்று மாமல்லருக்கு செய்தி சொல்லி அனுப்பலாமா என்பதாக சில சமயம் அவளுக்கு தோன்றியது. ஆனால் அந்த யோசனையை காரியத்தில் அவள் நிறைவேற்றா நிறைவேற்றாதபடி நாகநந்தியின் ஏளன வார்த்தைகள் செய்து வந்தன. சிவகாமி கத்தியை வீசி எறிந்து நாகநந்தியின் முதுகிலே காயப்படுத்திய பொழுது அந்த நயவஞ்சக வேஷதாரி, அடடா, என்ன காரியம் செய்தாய்? உன்னை அவர்களோடு கூட்டி அனுப்ப அல்லவா எண்ணினேன் என்று சொல்லியது நேயர்களுக்கு நினைவிருக்கலாம். அதனால் சிவகாமிக்கு நாகநந்தியின் மீது இருந்த கோபமெல்லாம் மாறி தன் செய்கையை பற்றி பச்சாதாபமும் பிக்ஷுவின் மேல் ஓரளவு அனுதாபமும் உண்டாயின. நாகநந்தி தம்முடைய பாசாங்க உத்தேசித்த பலனை அளித்துவிட்டது.
அதை குறித்து மனதிற்குள்ளே மகிழ்ந்தார். சிவகாமிக்கு தம்மிடம் ஏற்பட்ட அனுதாபத்தை பூர்ணமாக பயன்படுத்தி கொண்டார். சில நாளைக்கெல்லாம் சிவகாமியை தாமே அழைத்து கொண்டு போய் காஞ்சியிலே விட்டுவிடுவதாக நாகநந்தி சொன்னார். சிவகாமி அதை மறுதளித்ததுடன் தான் செய்த சபதத்தையும் அவ அவருக்கு தெரியப்படுத்தினாள். அதை கேட்ட நாகநந்தி ஏளன புன்னகை புரிந்து, இப்படி ஒரு நாளும் நடைபெற முடியாத சபதத்தை யாராவது செய்வார்களா என்று கேட்டார். நிறைவேறுகிறதா இல்லையா என்று பார்த்து கொண்டிருங்கள் என்று சிவகாமி வீராப்பாய் பேசினாள். அறிமுகமானவர்கள் யாருமே இல்லாத அந்த தூர தேசத்து நகரிலே தானாக ஏற்படுத்தி கொண்ட சிறையிலே இருந்த சிவகாமிக்கு நாகநந்தி அடிகளோடு அவ்வப்போது சம்பாஷிப்பது பெரிதும் ஆறுதல் தருவதாக இருந்தது. தேசமெல்லாம் பிரயாணம் செய்தவரும் பல கலைகள் அறிந்தவருமான பிக்ஷுவுடன் பேசுவது உற்சாகமான பொழுதுபோக்காகவும் இருந்து வந்தது. காஞ்சிக்கு திரும்பி போக உனக்கு இஷ்ட இஷ்டமில்லாவிட்டால் வேண்டாம், அஜந்தாவுக்கு அழைத்து போகிறேன் வா. அந்த வர்ண ரகசியத்தை தெரிந்து கொள்வதற்காக உன்னுடைய தந்தை துடிதுடித்தாரே, அதை நீ நீயே நேரிலே பார்த்து தெரிந்து கொள்ளலாம் என்ற நாகநந்தி சில சமயம் ஆசை காட்டினார். அதற்கும் சிவகாமி, என் சபதத்தை நிறைவே நிறைவேறாமல் இந்த நகரை விட்டு நான் கிளம்பேன் என்று மறுமொழி சொல்லிவிட்டாள். மூன்று வருடங்களுக்கு முன்னால் பல்லவ சைனியம் வாதாபியின் மேல் படையெடுத்து வரப்போகிறது என்று வதந்தி உலாவிய போது சிவகாமி எக்கால் எக்களிப்படைந்தாள். அதை பொய்யாக போனதோடு நாகநந்தி அதை குறித்து மீண்டும் அவளை ஏளனம் செய்தது அவள் மனதை பெரிதும் புண்படுத்தியது. ஆயினும் தன் மனநிலையை வெளியே காட்டிக்கொள்ளாமல், பொறுத்திருங்கள் அடிகளே, பொறுத்திருங்கள், இந்த வருடம் இல்லாவிட்டால் அடுத்த வருடம், கொஞ்சம் பொறுத்திருங்களேன் என்று சொல்லி மாமல்லரின் கௌரவத்தை நிலை நிலைநாட்ட முயன்றாள். அந்த விதம் கர்வமாக பேசி இப்பொழுது வருடம் மூன்று ஆகிவிட்டது. சிவகாமி வாதாபிக்கு வந்து ஒன்பது வருடங்கள் பூர்த்தியாகிவிட்டது. இனிமேல் நம்பிக்கை வைப்பதில் ஏதேனும் பயனுண்டா? நம்மை நாமே ஏமாற்றிக்கொண்டு இன்னும் எத்தனை காலம் இந்த துயர வாழ்க்கையை சுமந்திருப்பது? போதும் போதும், ஒன்பது வருடம் காத்திருந்ததும் போதும். வீட்டு முற்றத்திலே பவழமல்லி மரத்தின் பக்கத்திலே இருந்த கிணற்றின் தன் வாயை அகலமாக விரித்து, வா வா, என்னிடம் அடைக்கலம் புகுவதற்கு வா என்று சிவகாமியை அழைத்து கொண்டிருந்தது. இத்தகைய நிலைமையில்தான் ஒரு நாள் நாகநந்தி அடிகள் சீன யாத்ரிகர் ஒருவரை அழைத்து கொண்டு சிவகாமியை பார்க்க வந்தார். ஹுவான் சாங் என்னும் அந்த சீனர் உலகிலே பல தேசங்களையும் பல ராஜ்யங்களையும் பார்த்துவிட்டு வந்தவர். பல கலைகளை கற்று பாண்டித்யம் பெற்றவர். அந்த காலத்திலே பரதகண்டத்தில் புகழ்பெற்று விளங்கிய மூன்று சாம்ராஜ்யங்கள், அவைகளில் ஹர்ஷ சாம்ராஜ்யத்தை பார்த்துவிட்டு அடுத்தபடியாக வாதாபிக்கு அவர் வந்திருந்தார். சாளுக்கிய சாம்ராஜ்யத்தின் அஜந்தா முதலிய இடங்களையும் வேங்கி நாட்டிலே நாகார்ஜுன பர்வதத்தை பார்த்துவிட்டு அவர் பல்லவ ராஜ்யத்திற்கு போக எண்ணி இருந்தார். இதையறிந்த நாகநந்தி, இங்கே பல்லவ நாட்டின் புகழ்பெற்ற மகா சிற்பியின் மகள் இருக்கிறாள், பரதநாட்டியத்தின் கலையிலே கரை கண்டவள், அவளை பார்த்துவிட்டு போகலாம் என்று சொல்லி அழைத்து வந்தார். சீன யாத்ரிகன் சம்பாஷணை சிவகாமிக்கு பழைய கனவு லோகத்தை நினைவூட்டி மெய்மறக்கும்படியாக செய்தது. யுவான் சுவாங் தன்னுடைய யாத்திரையில் தாம் கண்டு வந்த தேசங்களையும் பற்றியும் ஆங்காங்குள்ள இயற்கை அழகுகள், கலை அதிசயங்களை பற்றியும் விவரித்தார். இடையிடையே தமிழ் சிற்பங்களை பற்றியும் சிவகாமியை கேட்டு தெரிந்து கொண்டார். சிவகாமியின் நாட்டிய தோற்றங்களை அவருடைய தந்தை ஆயனார் அழியாத சிலை வடிவங்களாக செய்திருக்கிறார் என்று நாகநந்தி சொன்னபொழுது யுவான் சாங் அதிசயம் அளவு கடந்தது பொங்கிற்று. அந்த நடன தோற்றங்களின் சிலவற்றை தாம் பார்க்க வேண்டும் என்று விரும்பி சிவகாமியை ரொம்பவும் கேட்டுக்கொண்டார். ஒன்பது வருடங்களுக்கு பிறகு சிவகாமிக்கு உண்மையிலேயே அவள் கற்றிருந்த கலையின் மீண்டும் உற்சாகம் உண்டாயிற்று. சில நடனத் தோற்றங்களையும் அபிநய பாவங்களையும் சீன கலைஞருக்கு அவள் ஆடி காட்டினாள். யுவான் சுவாங் அவற்றை கண்டு அதிசயத்து மகிழ்ந்தார். நாகநந்தி போல மெய்மறந்து பரவசம் அடைந்தார். யுவான் சுவாங் சிவகாமியை பற்றி மேலும் விசாரித்த பொழுது சிவகாமி சிறைப்பிடித்து கொண்டு வரப்பட்ட வரலாற்றையும் அவள் செய்த சபதத்தையும் பற்றி நாகநந்தி கூறினார். சக்கரவர்த்தியின் அனுமதி பெற்று இந்த பெண்ணை திரும்ப கொண்டு போய் விட்டுவிடுவதாக எவ்வளவோ நான் சொல்லி பார்த்தேன், இவள் கேட்கவில்லை. இப்பேற்பட்ட அற்புத கலை இந்த வீட்டுக்குள்ளே கிடந்து வீணாவதை நினைத்தால் எனக்கு எவ்வளவோ கஷ்டமாக இருக்கிறது. இவளுக்கு விடுதலை தருவதற்காக இந்த வாதாபி நகரத்தையே நாம் கொளுத்தி அழித்து விடலாமா என்று கூட சில சமயம் எனக்கு தோன்றுகிறது என்றார் நாகநந்தி. யுவான் சுவாங் தான் செவிகளை பொத்திக் கொண்டு புத்த பகவான் அப்படியொன்றும் நேராமல் தடுத்து அருளட்டும் என்றார். பிறகு அந்த பெரியார் ஜீவகாருண்யத்தின் சிறப்புகளையும் யுத்தங்களில் நேரும் கேட்டையும் எடுத்து கூறி தர்மோபதேசம் செய்தார். புத்த பகவான் நாட்டை காப்பாற்றுவதற்காக யாகத்தை நிறுத்திய வரலாற்றை விவரித்தார். அசோகரின் தர்ம ராஜ்யத்தை பற்றி எடுத்துரைத்தார். தற்சமயம் ஹர்ஷ சக்கரவர்த்தியின் அதே விதமாக தர்ம ராஜ்யத்தை நடத்துவதையும் பிராணி இம்சைகளை கூட தமது ராஜ்யத்திலே அவர் தடுத்து விட்டிருப்பதையும் குறிப்பிட்டார். சிவகாமி இடையே குறுக்கிட்டு, ஆனால் சுவாமிகளே, இந்த வாதாபி சக்கரவர்த்தியின் வீரர்கள் தமிழகத்தில் செய்த அக்கிரமங்களை பற்றி தங்களுக்கு தெரியாது, அதனால்தானே இப்படியெல்லாம் தர்மோபதேசம் செய்கிறீர்கள் என்று கூறிய பொழுது அந்த சீன பிக்ஷு கூறியதாவது, தாயே, யுத்தம் என்று வரும்பொழுது மனிதர்கள் மிருகங்களாகி விடுவதை நான் அறியாதவன் அல்ல. நீ பார்த்திருக்கக்கூடியவைகளை விட பன்மடங்கு அக்கிரமங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் பழிக்கு பழி வாங்கி கொண்டே போனால் அதற்கு முடிவு என்பதே கிடையாது. சாளுக்கிய சக்கரவர்த்தி படையெடுப்பதற்கு பழி வாங்குவதற்காக இப்பொழுது காஞ்சி சக்கரவர்த்தி படையெடுக்கிறார். மறுபடியும் காஞ்சியின் மேல் பழி வாங்குவதற்காக சாளுக்கிய வம்சத்தினர் படையெடுப்பார்கள். இப்படி விந்தத்திலிருந்து மரமும் மரத்திலிருந்து விந்துமாக உலகிலே தீமை வளர்ந்து கொண்டே போகும். யாராவது ஒருவர் மறந்து மன்னித்துதான் தீர வேண்டும். அப்பொழுதுதான் உலகம் சேமம் அடையும். தாயே, எது எப்படியானாலும் உன்னுடைய பயங்கரமான சபதம் நிறைவேற வேண்டும் என்று மட்டும் நீ ஆசைப்படாதே. அதனால் யாருக்கும் நன்மை உண்டாகாது. ஆக இந்த பெரிய நகரத்திலே எத்தனை ஆயிரம் வீடுகள் இருக்கின்றன, எத்தனை லட்சம் ஜனங்கள் வசிக்கிறார்கள். அவர்களிலே வயதானவர்கள், குழந்தைகளும் உன்னை போன்ற அபலை ஸ்திரீகளும் எத்தனை பேர். இந்த நகரத்தை தீ வைத்து எரித்தால் இவ்வளவு குற்றமற்ற ஜனங்களும் எத்தனை கஷ்டமடைய நேரும், யோசித்துப்பார்.
இதையெல்லாம் கேட்ட சிவகாமியின் உள்ளம் பெரும் குழப்பம் அடைந்தது. அந்த சமயம் பார்த்து நாகநந்தி அடிகள், சிவகாமி, இந்த பெரியவர் சொன்னதை கேட்டாய் அல்லவா? நடந்து போனதையே நினைத்து கொண்டிருப்பதிலே என்ன பயன்? பழிவாங்கும் எண்ணத்தில் தானே, அதனால் என்ன பிரயோஜனம்? ஒன்பது வருஷம் நீ விரதம் காத்தது போதாதா? இன்னும் இரண்டு நாளிலே இந்த சீனத்து பெரியவரும் வாதாபி சக்கரவர்த்தியும் அஜந்தாவுக்கு போகிறார்கள். அவர்களுடன் நானும் போகிறேன். அங்கே பெரிய கலை திருவிழா நடக்கப் போகிறது. நீயும் எங்களுடன் வா, போகலாம். உலகத்திலே எங்கும் காண முடியாத அதிசயங்களை அங்கே நீ காண்பாய் என்றார். ஒரு கணம் சிவகாமியின் கலை உள்ளம் சலனம் அடைந்து விட்டது. ஆகட்டும் சுவாமி, வருகிறேன் என்று சொல்ல அவள் மனம் ஆசைப்பட்டது. ஆனால் அவளு அவளுடைய உதடுகள் அந்த வார்த்தைகளை வெளிப்படுத்த மறுதளித்து விட்டன. அவளுடைய உள்ளத்தின் அந்தரங்கத்திலே ஒரு மெல்லிய குரல், சிவகாமி, இது என்ன துரோகம் நீ எண்ணுகிறாய்? மாமல்லரை அழைத்தபோது அவருடன் போக மறுத்துவிட்டு இப்பொழுது இந்த புத்த பிக்ஷுவுடன் புறப்படுவாயா? நீ அஜந்தா போயிருக்கும் சமயம் ஒருவேளை மாமல்லர் இங்கு வந்து பார்த்து உன்னை காணாவிட்டால் அவர் மனம் என்ன பாடுபடும் என்று கூறியது. சிவகாமி சலனமுற்று தன் மனதை திடப்படுத்தி கொண்டு, பிக்ஷுக்களே, இந்த அனாதை பெண் விஷயத்திலே இவ்வளவு சிரத்தை எடுத்துக்கொண்டதன் பொருட்டு மிக்க வந்தனம். ஆனால் அஜந்தா மலையின் அதிசயங்களை பார்க்க அடியேன் கொடுத்து வைத்தவள் அல்ல. இந்த சீன தேசத்து பெரியவர் சொன்ன ஒரு விஷயத்தை நான் ஒப்புக்கொள்கிறேன். என் சபதம் நிறைவேற வேண்டுமென்று இனி நான் ஆசைப்பட மாட்டேன். இந்த வாதாபி நகரமும் இதில் வாழும் ஜனங்களும் ஒரு துன்பமுமின்றி செழித்து வாழட்டும். அவர்களுக்கு என்னால் எந்தவித கெடுதலும் நேர வேண்டாம். ஆனால் அடியாள் என் வாழ்நாளை இந்த வீட்டிலேயேதான் கழிப்பேன். எந்த காரணத்தை முன்னிட்டும் இந்த நகரை விட்டு வெளியேறுவதற்கு உடன்பட மாட்டேன் என்றாள். இத்துடன் இந்த அத்தியாயம் இங்கு நிறைவடைகிறது. மீண்டும் கதையின் தொடர்ச்சி நாளை. வணக்கம்.